அனைவருக்கும் வணக்கம். ஒரு நாட்டில் அரசர் ஒருவர் வெகு சிறப்பாக ஆண்டு கொண்டிருக்கிறார். அவருக்கு வாய்த்த ஒரு அடிமை அவருக்கு தேவையான எல்லா பணிகளையும் மிக அருமையாக செய்து அவரிடம் நற்பெயர் பெறுகிறான். அவனுடைய சேவையில் மகிழ்ந்த அரசர் ஒரு நாள் அவனிடம், உனக்கு என்ன வேண்டுமோ என்னிடம் கேள், நான் அதை நிறைவேற்றி வைக்கிறேன் என்றார். அவனும் சிறிதும் யோசிக்காமல், மன்னரே, நான் உங்களைப் போல அரசராக தர்பாரில் ஒரு நாள் மட்டும் வீற்றிருக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தான். அதை கேட்ட அரசர் அதிர்ந்து போனார். இருப்பினும் சற்று சுதாரித்து கொண்டு, சரி, அப்படியே ஆகட்டும் என்று கூறிவிட்டு தன் அமைச்சர்களிடம், அந்த அடிமை அரசரானால் அவன் ஆணையிடும் எல்லா கட்டளைகளையும் எனக்கு நிறைவேற்றுவது போலவே நிறைவேற்ற வேண்டும் என்று கூறினார். அடிமையும் அரசன் ஆனான். அவன் பதவியேற்ற மறு கணமே அரசரின் தலையை துண்டிக்க வேண்டும் என்று கட்டளை பிறப்பித்தான். அனைவரும் அதிர்ந்தனர். ஆனாலும் அவன்தானே இப்போது அரசன். எனவே வேறு வழி இல்லாமல் அவன் கட்டளைப்படி தண்டனையை நிறைவேற்றினர். அதன்பின் அவனே மீதியான காலங்களில் அரசராக இருந்தான். இது ஒரு விபரீத கதைதான். இதே போன்றதுதான் நம்முடைய வாழ்க்கையும். இந்த கதையில் வருவது போல நாம் தான் அரசர்கள். நம்முடைய மனம்தான் அந்த அடிமை. நம்மில் நிறைய பேர் அந்த அரசனைப் போல மனம் நமக்கு விரும்பினதை செய்தவுடன் அந்த மனதை அரசராக்கி விடுகிறோம். ஆனால் அதன்பின் வரும் விளைவுகளை பார்த்தால் நாமும் அந்த அரசனைப் போல செத்துவிட நேர்கிறது. ஆம், மனம் என்னும் அடிமை சொன்னவாறெல்லாம் செய்தால் நம்முடைய தகுதி, ஆளுமை திறன், பாரம்பரியம் எல்லாமே செத்து விடுகிறது. நாம் எடுக்கும் எந்த ஒரு முடிவும் நாம் விழித்திருக்கும் போது எடுக்கப்பட வேண்டும். ஏனென்றால் மனம் என்னும் அடிமையின் வசம் ஒப்படைத்த பின்னர் நமக்குள் இருக்கும் நியாய தர்மங்கள் செத்துவிடும். நன்றி.